இப்போ நம்ம ஏற்கனவே திருக்குறள் வகுப்பு அதுங்க சிறப்பு வகுப்புன்னு சொல்லி தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம் சரியா அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு புதுசாக ஒரு அதிகாரம் பார்க்குறோம் அதுக்கு தலைப்பு என்ன அப்படின்னா கல்வி இது நியூ சிலபஸ்லேயும் இருக்குது பழைய சிலபஸ்லேயும் இது இருந்துச்சு வேறு எதெல்லாம் கூட சேஞ்ச் பண்ணாங்க மாற்றம் செஞ்சாங்க இது அவசியம் இந்த அதிகாரத்தினுடைய அவசியம் கருதி புது சிலபஸ்லேயும் புதிய பாடத்திட்டத்துலேயும் இது இருக்குது அதனால் இவற்றினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரியணும் நம்ம இப்போ நேரடியாகவே நம்ம திருக்குறளுக்கு போயிடுவோம் இந்த கல்வி அப்படிங்கிற அதிகாரம் வந்து நாற்பதாவது அதிகாரம் சரியா இதில் வந்து முழுக்க முழுக்க கல்வியினுடைய அவசியம் என்ன அப்படி கல்வி இல்லாட்டி சூழ்நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப வலியுறுத்தி வள்ளுவர் இதில் சொல்லியிருக்கார் இப்போ கல்வியினுடைய அவசியத்தை பற்றி சொல்லாத நூல்களே இல்லை அது பழைய சங்க இலக்கியமாக இருக்கட்டும் சரியா அது எந்த ஒரு இலக்கியமாக இருக்கட்டும் இக்கால இலக்கியமாக இருக்கட்டும் இப்போ உள்ள புதுக்கவிஞர்களாக இருக்கட்டும் கல்வியினுடைய அவசியத்தை பல வழியில் சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே யார் சொன்னது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றி பிச்சை எடுத்தால் கூட படிச்சிடணும் அப்படிங்கிற கருத்தை ஒவ்வையார் சொல்லி எத்தனையோ நூற்றாண்டு ஒவ்வையார் சொல்லி அதுக்கப்புறம் வந்து எல்லா இலக்கியங்களுமே சொல்கிறாங்க இப்போ திருக்கு திருவள்ளுவராக தானே சொல்கிறாரு சரியா இப்போ திருவள்ளுவர் சொன்ன முதல் பாட்டே பார்த்தீங்கன்னா கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இந்த குரல் தெரியாத ஆட்கள் அதிக பேர் இருக்க முடியாது சரியா திரும்ப திரும்ப அந்த குரலை படிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆனால் அந்த குரல் தெரியுமே ஒழிய குரலுக்கான சரியான பொருள் தெரியுமா அப்படின்னு நமக்கு தெரியாது இந்த குரல் நிறைய மக்களை பாதிக்க வச்ச குரல் இந்த திருக்குறளை படிச்சுட்டு தானே பாரதிதாசனே கவிதை எழுதுகிறாரு படி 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 சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி காலை கடும் பகல் படி மாலை இரவு பொருள்படும் படி படி மகளை இரவு பொருள்படும்படி படி கற்பவை கற்கும்படி படி வள்ளுவர் சொன்னபடி படி வள்ளுவர் சொன்னபடி வந்துருச்சா அவர் படி படி படின்னு புலம்பியிருக்கார் பாரதாசன் யாரோட இன்ஸ்பிரேஷன் யாரோட தாக்கம் திருவள்ளுவரோட தாக்கம் இந்த குரலை பாரதாசன் படிச்சிருக்கார் படிச்சுட்டு அவர் புதுசாக எழுதுறாரு சரியா ஆமாம் அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம்படி அறம்படி பொருள்படி அப்படியே இன்பம் படி அப்படி படி படி படின்னு நம்மளை பாடாப்படுத்துகிறார் பாரதாசர் இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துக்கிட்டார் அப்படின்னா திருவள்ளுவர் சொன்ன கற்க கசடர கற்பவை கற்றபி நிற்க அதற்கு தக அப்படிங்கிற திருக்குறளுடைய தாக்கம் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கவிஞர்கள் உள்பட படிப்பினுடைய அவசியத்தை கற்பதினுடைய அவசியத்தை சொல்ல வச்சுருக்கு சரியா அதுலேயும் ஒருத்தர் சொல்கிறார் ஒரு நாளைக்கு ஒரே ஒரு வரி படிக்க முடியும் அப்படின்னா ஆத்திசூடி படி சொல்கிறார் ஒரு வரி தான் உன்னால் படிக்க முடியும் அப்படின்னா ஆத்திசூடி படி ரெண்டே ரெண்டு வரி தான் ஒரு நாளைக்கு படிக்க முடியும் அப்படின்னா திருக்குறள் படி என்னால் ஒரு நாளைக்கு மூணு வரி படிக்க முடியும் அப்படின்னா ஒரு கைகூ படி கைக்கு கைக்கு அப்படின்னா என்னது கைக்குவினுடைய பிறப்பிடம் எது ஜப்பான் ஜப்பான் ஜப்பானில் பிறந்த கைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து இப்போ நம்ம கைகூ சென்றியூ அப்படிங்கிற பேர்லேயே நம்ம சொல்லி அது ஒரு நமக்கும் அது சிலபஸ் தான் கைக்கூவை பற்றி இருக்கக்கூடிய பாடத்திட்டம் நமக்கு இருக்குது அப்போ மூணு வரி படிக்கணும் அப்படின்னா படி நாலு வரி என்னால் ஒரு நாளைக்கு படிக்க முடியும் அப்படின்னா நாலடியார் படி நாலு வரி படிக்க முடியும்னா நாலடியார் படி அப்படின்னு சொல்கிறவர் யாருன்னா ஈரோடு தமிழ் அது சொன்னவர் யார் ஈரோடு தமிழ் இதெல்லாம் ஒரு சில தான் ஏன்னா அந்த கற்றலினுடைய அவசியத்தை அப்பக்கப்போ எல்லா இலக்கியங்களுமே சொல்லிக்கிட்டே இருக்குது மறந்துடக்கூடாது எல்லா இலக்கியங்களுமே சொல்லிடுச்சு சங்க இலக்கியம் பக்தி இலக்கியம் இக்கால இலக்கியம் புராண இலக்கியம் எல்லா இலக்கியங்களுமே கல்வியினுடைய அவசியத்தை பற்றி சொல்லுது அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம வள்ளுவர் இப்படி சொல்லியிருக்கார் கற்க கசடரை கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக சரியா கற்றல் அப்படின்னா என்னங்கிற முதல்ல தெரிஞ்சுக்கணுமா கற்றல்னால் என்ன டிஎன்பிசி படிக்கிறதா கற்றல் இல்லை இல்லை புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிறது மேலும் மேலும் அறிந்து கொள்ளுதான் அதாவது கல்லுதல் அப்படிங்கிறது கல்லுதல் கற்றல் அப்படிங்கிறது கல்லுதல் அப்படின்னா அதுக்கு பொருள் வரும் அப்போ கற்றல் கல்லுதல் அப்படிங்கிறதுக்கெலாம் வேர்ச்சொல் என்ன கல் வேர்ச்சொல் என்ன கல் அந்த கல்லுலேருந்து வந்ததா கற்றல் அப்படிங்கிறது புதிது புதிதாக ஒன்று தெரிந்து கொள்ளுதல் தான் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கற்றுக்கலாம் சின்ன பசங்கள்கிட்ட கூட நம்ம கற்றுக்கிற வேண்டியது நிறையா இருக்குது நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கற்றுக்கிற கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது அதான் கற்றல் கற்றல் அப்படிங்கிறது புதிது புதிதாக ஒன்றை தெரிந்து கொள்ளுதல் அப்போ கற்றல் எப்பையிலேருந்து நமக்கு நடக்குது உளவியலில் சில பேர் படித்து படிச்சிருப்பீங்க உளவியல் படி கற்றல் எப்போ நடக்குது எங்கேருந்து நடக்குது கற்றல் எங்கே நடக்குது எப்போ நம்ம கற்க ஆரம்பிக்கிறோம் எப்போ எப்போ நம்ம கற்க ஆரம்பிக்கிறோம் டிஎன்பிசி கால்பர் பண்ணதுக்கு அப்புறமா ஆ இல்லை பிறக்கும்போதே கற்க ஆரம்பிச்சிட்றோம் இன்னும் போனால் பர்க்கநாட்டா உள்ளே இருக்கும்போதே தாயை வந்து நல்லா மியூசிக் கேளுங்க அப்படிங்கிறாங்க ரிலாக்ஸாக இருங்க ஒரு பர்கான ஒரு பெண்ணை நல்ல சூழ்நிலையில் வாழுங்க அப்படிங்கிறாங்க ஏன்னா அந்த புறவெளியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் பாதிக்கும் அப்படிங்கிறாங்க நல்ல இசை கேட்டு வளரக்கூடிய கருவிலேயே இசை கேட்டு வளரக்கூடிய ஒரு குழந்தை மிகப்பெரிய இசை அறிஞராகவோ நல்ல பாடகராகவோ ஞானம் பெற்ற ஒரு குழந்தையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் வந்து அறிவியல் அறிஞர்களும் உளவியலாளர்களும் அப்படி சொல்கிறாங்க அப்போ கற்றல் எல்லா நேரங்களிலுமே நடக்குது இப்போ இப்போ தான் ஒரு சில நேரத்தில் தான் கற்றல் நடக்குதுலாம் இல்லை கற்றல் எல்லா நேரங்களிலும் நடக்குது சரியா அப்போ கற்றல் எல்லா நேரங்களிலும் நடக்குது நம்ம ஒரு கட்டத்தில் எதை எதை கற்றுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது சரியா நமக்கு தேவையானதை கற்றுக்கணும் அதுவும் கசடற கற்றுக்கணும் தவறு இல்லாமல் கற்றுக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்லியிருக்காரு எப்படின்னா கற்க கசடரை குற்றமர கற்கணும் அவ்வளோதான் கற்க வேண்டியவற்றை குற்றமற கற்கணும் கற்பவை கற்றபின் அப்படி படிச்சிட்டோம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா கற்றுக்கினத்துக்கு அப்புறம் அதன்படி நிற்கணும் அப்போ கற்க வேண்டிய நூல்களை பிழையற கற்கணும் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த நூல் சொல்கிற நல்ல நெறிப்படி நடக்கணும் இது புரியுதா இது இந்த குரலில் என்ன சிறப்பு அப்படின்னா இந்த குரலை படிக்கிறப்ப நம்ம எப்படி படிக்கிறோம் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு படிக்கிறோம் ஆனால் இந்த குரலுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது அது வள்ளுவர் அப்படினு நினச்செழுதுனாரான்னு தெரியாது ஆனால் நீங்கள் எப்படி படித்து பாருங்கள் கற்க கசடரை பொருள் என்ன குற்றமர கற்க வேண்டும் அதுக்கப்புறம் கற்க கற்பவை கற்பவற்றை தான் கற்கணும் தேவையானதை தான் படிக்கணும் அது மாதிரி கற்க கற்றபின் சரியா படிக்கணும் படித்ததுக்கு பின்னாடி கற்க நிற்க அதுக்கு தகுந்த மாதிரி நிற்கணும் அப்புறம் கற்க அதற்கு தக அதுக்கு தகுந்த மாதிரி கற்கணும் இந்த எல்லா சொல்லலையுமே இந்த கற்க அப்படிங்கிற சொல்லை எடுத்து போட்டோம்னா வித்தியாசமாக அப்படி புதுசு புதுசாக செய்தி கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்போ இந்த குரலில் நமக்கு என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா கற்க கசடர கற்பவை கற்க வேண்டிய நூல்களை பிழையில்லாமல் கற்க வேண்டும் அதுக்கப்புறம் படிச்சுட்டோம் படித்ததுக்கு அப்புறம் படித்ததற்கு தகுந்தது போன்று நடக்க வேண்டும் நம்ம படித்தது ஒன்று செய்கிற ஒன்று அப்படின்னு இருக்கக்கூடாது சரியா அதாவது தப்பு செய்கிறது அப்படிங்கிறது படித்தவர்கள் பிறருக்கு பயன்படாமல் இருக்கிறதும் தப்பு தான் அதனால தான் பாரதியார் சொல்லியிருப்பாரு படித்தவன் தவறு செய்தால் கேள்விப்பட்டது இல்லையா போவான் போவான் ஐயோ வென்று போவான் பாரதியார் சொல்லியிருப்பார் கவிதையில் படித்தவன் தவறு செய்தால் போவான் போவான் ஐயோ வென்று போவான் அப்படின்னு சொல்லியிருப்பார் அப்போ படித்தவர்கள் படித்தவற்றை பிறருக்கும் பயன்படுத்தணும் சரியா சொல்லிக் கொடுக்கணும் பலருக்கு பயன்படுற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கார் இப்போ இதை பார்த்தியெல்லாம் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக இதுதான் குரல் நம்மளால இதை உள்டா பண்ணி வேறு மாதிரிலாம் சொல்கிறாங்க கற்க கசடர கற்பவை கற்றபின் விற்க பாதி விலைக்கு அப்படி தான் நம்மளால அப்படி அந்த குரலை அப்படி மாற்றி வச்சுட்டாங்க கற்க கசடர கற்பவை கற்க வேண்டிய நூல்களை பிழை இல்லாமல் கற் கற்றுக்கணும் கற்றுக்கிறதுக்கப்புறம் பாதி விலைக்கு புத்தகத்தை வித்து அப்படிங்கிற மாதிரி சரியா பொருள் அப்படி பார்க்கக்கூடாது இது தான் அதுக்கப்புறம் அடுத்த குரலுக்கு வாங்க என் ஏனை எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு என் ஏனை எழுத்தன்ப இதில் என்ப என் நம்பர்ஸ் தான் வேறு ஒன்றுமே கிடையாது அதாவது எண்களை அடிப்படையாக கொண்ட கணிதம் அப்படியாகவும் வச்சுக்கணும் இந்த இடத்துல என்ப அப்படின்னா எண்களை அடிப்படையாக கொண்ட கணிதம் ஏனை எழுத்தன்ப ஏனை எழுத்துனா என்ன உயிரெழுத்து மெய் எழுத்து உயிர்மை எழுத்து ஆயுத எழுத்து அப்போ ரெண்டாக பிரிக்கிறார் வள்ளுவர் சரியா ஒன்று எண்கள் எண்களை அடிப்படையாக கொண்ட கணிதம் அந்த எண்ணை தவிர மற்ற எழுத்துக்கள் இந்த இரண்டும் கண்ணன்ப வாழும் உயிருக்கு வாழக்கூடிய உயிர்கள் இருக்கு இல்லையா என்னண்ப ஏனைய எழுத்தன்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு சரியா அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய உயிர்களுக்கு ரெண்டு கண் இருக்கு இல்லையா அதில் ஒரு கண் வந்து எழுத்தை அடிப்படையாக கொண்ட கணிதம் இன்னொரு கண்ணு வந்து மற்ற எழுத்துக்களை அடிப்படையாக கொண்ட உரைநடை இலக்கியம் இலக்கணம் இப்படி இருக்கலாம் சரியா அப்போ என்னையும் எழுத்தையும் ரெண்டு கண்களுக்கு ஒப்பிடுகிறார் யார் திருவள்ளுவர் அடுத்த குரலுக்கு வந்துருங்க கண்ணுடையர் என்பவர் கற்றோர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையர் கல்லாதவர் நேரடியாகவே பொருள் புரியுதே சரியா நமக்கு இதுவும் கண்ணை பற்றி தான் சொல்கிறார் இதுவும் கண்ணை பற்றி தான் சொல்கிறார் சரியா அது கண்ணு இருக்குது இல்லை அப்படி ரெண்டாக பிரிக்கிறார் கண் இருக்குது சில பேருக்கு சில பேருக்கு இல்லை யாருக்கு கண் இருக்குது கற்றவர்களுக்கு இருக்கிறது கண் கல்வி கற்றவர்களுக்கு இருக்கக்கூடிய ரெண்டும் கண்ணு கல்லாதவர்கள் இருக்கக்கூடியது கண்ணு மாதிரி தெரியும் ஆனால் அது கண்ணு இல்லை அப்போ உடையார் முன் இல்லாறு போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் கற்றறிந்த பெருமகனாரிடம் கற்றறிந்த செல்வத்தாரிடம் ஒரு ஏழை வறியவர் போய்ட்டு இறந்து யாசித்து நிற்பதை போல கற்றறிந்த ஒரு அறிஞரிடம் கற்பதற்காண்டி போய் ஏங்கி நிற்பாராம் அதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறார் இது புரிதான்னு பாருங்கள் உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றே கடையரே கல்லாதவர் இப்போ நான் சொன்ன பொருள் யார் சொல்கிறது சொல்கிறதுனா பரிமையாளர்கள் சொன்னது பதின்பர் உரையாசிரியர்கள் பத்து பேர் தான் பதின்மர் பத்து பேர் பேர் யாருக்காவது தெரியுமா வெரி குட் வெரி குட் தருமர் தாமந்தர் திருமலையர் அந்த ஆர்டர் படி நான் எப்படி ஆக வச்சுருக்கேன்னு அப்படி சொல்றாங்க தா தா தி எல்லாருக்கும் புரியட்டும் தா தா தருமர் தாமந்தர் திருமலையர் மூணு மூணுச்சா அடுத்து மல்லர் மணக்குடவர் ஓ இந்த வரிசையில் வாரியம் சரி சரி எப்படியாக இருந்தால் என்ன தருமர் தாமந்தர் திருமலையர் மல்லர் மணக்குடவர் நச்சர் காளிங்கர் பரிதி பரிபெருமாள் பரிமேலகர் பரிதி பரிபெருமாள் பரிமேலகர் நான் ஒரு தடவை சொல்லி பார்ப்போமா தருமர் தாமந்தர் திருமலையர் மல்லர் மணக்குடவர் நச்சர் காளிங்கர் பரிதி பரிபெருமாள் பரிமேளழகர் மொத்தம் எத்தனை பேர் வந்துருச்சு அவசியம் தெரிஞ்சாகணும் திருக்குறளுக்கு அது ஆயிரக்கணக்கான பேர் உரை எழுதியிருக்காங்க புரியுதா நான் சொல்கிறது நிறையா பேர் உரை எழுதியிருக்காங்க ஆனால் மிகச்சிறந்த பத்து உரையாசிரியர்கள்னு யாரை சொல்கிறாங்க பழைய உரையாசிரியர்கள் அந்த பத்து பேர் தான் சொல்கிறாங்க புரியுதா அந்த பத்து பேர்லேயும் சிறப்பான ஒருத்தரை சொல்கிறாங்க பரிமேலகர் பரிமேலகருடைய உரையை தான் நம்ம ஏற்றுக்கிறாங்க இப்போ என்கிட்ட பரிமேலகர் உரை புத்தகமும் இருக்குது சரியா செல்வர்கிட்ட போய்ட்டு வரியவர் போயிட்டு நிற்கிற மாதிரி கட்டறிந்த அறிஞரிடம் கல்லாதவர் போய் கற்றுக்கிறதுக்காண்டி நிற்கிறது அப்படின்னு சொல்லி இதில் எழுதியிருக்கார் ஆனால் என்ன முதலமைச்சர் கலைஞர் உரையும் இருக்குது இதில் அவர் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்கிறார் சரியா ஆனாலும் நமக்கு பரிமேலகர் உரையை படிச்சுக்கிருவோம் கலைஞர் உரையை தெரிஞ்சுக்கிருவோம் சரியா ஓகே இப்போ இந்த இடத்துல உடையார் அப்படின்னு கலைஞர் வேறு மாதிரி சொல்கிறார் உடையார்னா அறிவு உடையவர் உடையார்னா பொருள் உடையவர்னு அவர் எடுத்துக்கல அறிவு உடையவர் அறிவு உடையவர் முன் சரியா அறிவில்லாதவர் அதாவது கற்றறிந்து கொள்ள ஆர்வமாக உள்ளவர் போய் இறந்து யாசித்து பெறல் வேண்டும் அப்படிங்கிறதான் அவருடைய பொருள் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இருக்காது இந்த உடையாருங்கிற கருத்தில் முரண்பாடு இருக்குது ஓகே அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அடுத்து வாங்க தொட்டனை தூரும் மணற்கேணி சேர்த்து படிக்கணும் தொட்டனைத்து தூறு அப்படி படிக்கக்கூடாது தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரும் அறிவு சரியா தொட்டனை தூரும் மணற்கேணி மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் ஊறுவதைப் போல ஒருவர் கற்க கற்க அறிவு வளரும் அவ்வளோதான் ஒரு மணற்பாங்கான இடம் எவ்வளவு தோன்றோமோ அவ்வளவு நிலத்தடி நீர் கிடைக்கும் அது மாதிரி நாம் எவ்வளவு நூல்களை கற்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கற்க கற்க அறிவு பெருகும் வளரும் அப்படிங்கிறத அந்த குரல் அடுத்து யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு அதென்ன யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவாறு சாந்துனையும் கல்லாதவாறு சாகுற வரையிலும் சாந்துனையும் கல்லாதவாறுனா சாகுற வரையிலும் யா படிக்காமல் இருக்காங்க இது புரியாது சாந்துனையும் கல்லாதவாறு சாதனவர்களும் எதுக்கு படிக்காமல் இருக்காங்க அப்படின்னு கடைசியாக கேட்குறாரு என்ன கேட்குறாரு யாதானும் நாடாமல் ஊறாமல் சரியா எவன் ஒருவனுக்கு அதாவது யாதானும் நாடாமல் எல்லா நாடும் தன்னாடு யாதானும் ஊறாமல் ஊரும் நமது ஊர் அப்போ கற்றவனுக்கு எல்லா நாடும் நம்ம நாடு மாதிரி எல்லா ஊரும் நம்ம ஊர் மாதிரி அப்படி இருக்கிறப்ப இந்த உண்மையை தெரிஞ்சோம் சில பேர் சாதர வச்சு எப்படி படிக்காமே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாரு சரியா இப்போ நம்மளே போங்களே வெளியூருக்கு போங்க நம்ம நல்லா படிச்சுருக்கோம் வாசிக்க தெரியுது எந்த பஸ்ஸு எங்கே போகுது இந்த ஊர் பேர் என்ன அங்கே என்ன அடையாளம் எந்தெந்த இடத்துல எது குறுகிய விளைவு எது ஆபத்தான விளைவு இதெல்லாம் நம்ம கண்ணில் படுது எங்கே போனாலும் சமாளிச்சுக்கிறோம் விசாரிக்க கூட வேண்டியதில்லை சரியா பேருந்து நிலையத்தில் நின்னாக்கா இந்தியா முழுக்க பேருந்தில் போய் அடுத்தடுத்த பேருந்து எதுன்னு கண்டுபிடிச்சு சுற்றிக்கிட்டு வந்துட முடியும் இது படித்தவர்கள் ஆனால் படிக்காதவர்கள் என்ன செய்யணும் புதுக்கோட்டைக்கு எத்தனை மணி பஸ்ஸு எந்த பகுதி போகணும் எங்கே நிற்கும் ஒவ்வொன்றும் கேள்வியே கேட்டுக்கிட்டே இருக்கணும் சரியா அதுதான் கேட்குறாரு நம்ம எந்த ஊருக்கு போனாலும் சொந்த ஊர் மாதிரியே இருந்துட்டு வந்துட முடியும் விசாரிக்க வேண்டியதில்லை எந்த நாட்டுக்கு போனாலும் படித்திருந்தால் அந்த மொழியை படித்திருந்தா அங்கே உள்ள பழக்க வழக்கங்கள் நம்ம எல்லாமே வாழ்ந்துகிட்டே வந்துட முடியும் ஆனால் எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம நாடாக இருக்கும் எந்த ஊருக்கு போனாலும் நம்ம ஊராக இருக்கும் படித்தவர்களுக்கு அப்படி இருக்கு அப்படி இருக்கிற உண்மை தெரிந்தும் சாகிற வரையில் எப்படி சில பேர் இன்னும் படிக்காமையே இருக்காங்க அப்படின்னு கேட்குறார் வள்ளுவர் சரியா யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாந்துனையும் கல்லாதவார் சாந்துனையும் சாகும் வரையும் சாந்துனையும் கல்லாதவாறு அடுத்து ஒருமைக்கண் தாம் கற்ற கல்வி ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர் கெளுமையும் ஏமா புடைத்து இதில் ஒருமைக்கண் கற்ற கல்வி ஒரு முறை நாம் படிக்கிற படிப்பு இப்போ இருக்கிறோம் இப்போ நாம் படிக்கிற படிப்பு இருக்கே இந்த இப்போ படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த படிப்பு இந்த இப்போ படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த படிப்பு எதுவரையிலும் பயன்படும் அப்படிங்கிறதுக்கான விடை தான் இதில் சொல்கிறார் இதில் பரிமையாளர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா அவர் மட்டும் இல்லை இந்த பிறவிகள் மீது நம்பிக்கை இருக்கு இல்லையா இப்போ மனிதர்களாக இருக்கோம் அடுத்து நாயாக பிறப்போம் அதுக்கப்புறம் எருமை மாட்டா பிறப்போம் அப்படின்னு சில பேருக்கு என்ன ஏழு பிறவி இருக்குன்னு நம்பிக்கை இருக்குல்ல சில பேருக்கு அது திருவள்ளுவருக்கு இருந்து எழுதுனாரா என்ன நமக்கு இன்னும் தெரியாது ஆனால் திருவள்ளுவர் இப்படி தான் நினச்சி எழுதுகிறார்னு சொல்லி அந்த ஏழு பிறவிகள் மீது நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு பிறவியில் படித்த படிப்பு இருக்குல்ல ஒருமைக்கண் கற்ற கல்வி ஒரு பிறப்பில் நாம் படித்த கல்வி ஏழு பிறவிக்கும் பயன்படும் அப்படின்னு உரை எழுதுகிறாங்க புரிஞ்சுக்கிருங்க ஏழு பிறவிக்கு அது பயன்படும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் அந்த பிறவி பலன் மீது அந்த நம்பிக்கையில் அவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒரு தடவை நாம் படிக்கிற படிப்பு ஏழு தலைமுறைகளுக்கும் பயன்படும் இப்போ நம்ம இருக்கிறோம் நம்ம படிக்கிறோம் நம்ம படிப்பு எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு அப்புறம் அந்த படிப்பு பேர பிள்ளைங்களுக்கு அப்படி ஏழு பிறவிகளுக்கு பயன்படும் இப்படிதாயா திருவள்ளுவர் சொன்னார் அப்படின்னு எழுதுகிறாங்க அப்போ நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி அப்போ எது சரியாக இருக்க முடியும் நமக்கு ஏழு பிறவியை பற்றி எதுவும் அறிவு இருக்கா எங்கேயும் போய் பார்த்துருக்கோமா இல்லை போன பிறவியில் எப்படி இருந்தோம் நமக்கு தெரியுமா தெரியாது அப்போ இதை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா நாம் தற்போது படிக்கிற படிப்பு ஏழு சந்ததிகளுக்கு ஏழு இனிவரும் ஏழு தலைமுறைகளுக்கு பயன்படும் அப்படின்னா அவர் அன்னை கேட்டார்லையா முத்துநிலவன் இங்கே இருக்கிறதுலே யார் யார் அப்பா அம்மா டிகிரி படிச்சிருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் பேர் கைதுக்கணும் அபு அம்மா அப்பா தாத்தா யார் டிகிரி படிச்சிருக்காங்க அப்படிங்கன்னு ரொம்ப பேர் கைதுக்க முடியலை வாய்ப்பு இல்லாமல் இருந்துச்சு சரியா அப்போ என்ன அதுலேருந்து என்ன புரியுது இப்போ நம்ம படிச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பிள்ளைங்கள படிக்க வைப்போமா மாட்டோமா ஆ அப்போ அவங்க அவங்க பிள்ளைங்கள படிக்க வைப்பாங்களா மாட்டாங்களா அப்போ நமக்கு இப்போ புரியுது படிப்பினுடைய அவசியம் புரியுது அப்படிங்கிறதால அடுத்தடுத்து வர்ற தலைமுறைகள் அந்த படிப்பு பயன்படும் அப்படிங்கிறதா அப்போ ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எளிமையும் ஏமாப்படைத்து ஒரு ஒரு பிறப்பில் கற்ற கல்வியானது ஏழு தலைமுறைக்கும் அது பயன்படும் அப்படி வச்சுக்கலாம் சரியா ஓகே கேள்வி எப்படி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம் அடுத்து வாங்க தாம் மின்புறுவது உலகின் புறக்கண்டு தாம் மின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் என்ன சொல்கிறார் அப்படின்னா நாம் படித்து அதனால் மகிழ்வதை கண்ட மக்கள் மகிழ்வாங்களா இது புரியுதா இல்லையா தாம் மின்புருவது உலகின் புறக்கண்டு நாம் படித்து மகிழ்ச்சியாக இருக்கிறத கண்ட இந்த உலகம் மகிழ்வதால் மேலும் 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 இன்புருவ இன்புருவர் யார் கற்றறிந்தார் எப்படி புரிஞ்சுக்கிற முடியாது ஒருத்தர் கற்றவர் இருக்கார் கற்றவர் நல்லா கற்றறிந்த அறிஞர் இருக்கார் அவர் படித்து அறிஞராக இருக்கிறத பார்த்துட்டு மக்கள் ஆனந்தமாக இருக்காங்களா ஆஹா சூப்பர் நல்ல விஷயம் சொல்கிறாரு நிறையா க படிச்சிருக்காரு அறிஞராக இருக்காருன்னு மக்கள் சொல்கிறாங்களாம் அப்படி மக்கள் ஆச்சரியமாக பார்த்துட்டு இவரை பார்த்து சொல்கிறப்ப மேலும் அந்த அறிஞருக்கு மேலும் படிக்கணும் படிக்கணும்னு தோணுதான் இப்போ இதையே இப்படியே உதாரணம் வச்சுக்கிறோங்க இப்போ நீங்கள் என்ன பார்த்து ஆச்சரியப்பட்டு சூப்பராக சொல்கிறியா சார் அது பொய் சொன்னாலும் பரவாயில்ல சூப்பராக சொல்கிறியா சார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கிறீங்களே எனக்கு கொஞ்சம் ஹெட்வைட் ஆகி மண்டகனாய் ஆகா அப்போ இதை நல்லா ரசித்து கேட்குறாங்க அப்போ இன்னும் நம்ம நிறையா படிக்கணும் இதுதான் மேற்று வேறு ஒன்றுமே கிடையாது இது புரியுதா இதோடு அப்படியே கம்பேர் பண்ண முடியுதான்னு பாருங்கள் தாம் மின்புருவது உலகின் புறக்கண்டு தாம் இன்புருவது உலகின் புறக்கண்டு மனப்பனாயின் புரல் அதனால திருப்பி திருப்பி சொல்கிறேன் தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் இதை தாம் இன்புறுவது தாம் மகிழ்ந்திருப்பது உலகின் புறக்கண்டு இந்த உலகத்தில் நாம் கற்று மகிழ்ச்சியாக இருப்பதை கண்ட மக்கள் மகிழ்ந்திருப்பதை பார்த்து இன்பமுருவர் அதாவது காமுருவர் யார் கற்றறிந்தார் உண்மையிலே ஒருத்தர் கற்றறிந்தார் அப்படின்னா அவர் என்ன செய்வார் தாம் கற்றதை கண்டு மக்கள் இன்புற்று இருப்பதால் மேலும் மேலும் புதிதாக கற்றுக்கொண்டே இருப்பார் அப்படிங்கிறதா இது எப்படி புரியுதோ புரிஞ்சுக்கிறீங்க தாம் இன்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் கற்றறிந்தவர் மேலும் மேலும் இன்பம் அடைவார் எப்போ தான் கற்ற கல்வியால் மக்கள் இருப்பதை பார்த்து மேலும் கற்பார் அவ்வளோதான் இதை விட சுருக்கமாக என்னால் சொல்ல தெரியலை நீங்கள் உங்கள் ஸ்டைலில் அதை புரிஞ்சுக்கணும் கேள்வி எப்படி வருங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம் ஓகே அடுத்து கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அவை கேடில் விழிச்செல்வம் கல்வி சரியா கேடில் விழிச்செல்வம் அழியாத செல்வம் கேடில் விழிச்செல்வம் இந்த உலகத்தில் ஒரு அழியாத செல்வம் அப்படின்னா எது கல்வி சரியா கல்வி எப்பாவது அழிஞ்சு போயிருமா இப்போ நம்ம படித்ததை யாராவது திருட முடியுமா புரியுமா வீட்டில் பத்து பவுமே நகை நகை வச்சுருந்தா எப்போ எப்படி போகும்னு சொல்ல முடியாது பாதுகாப்பாக இருக்கிறவரில் தான் சரியா பணம் ஒரு கோடி ரூபாய் சேர்த்து வச்சுருக்கோம்னா அது இருக்கிறவர்கள் தான் அது இருக்குங்கிறதாலே நமக்கு தூக்கம் வராது அப்படி தானே அப்போ மற்ற எல்லா பொருள்களும் அழியக்கூடியது திருடு போயிடும் ஆனால் கல்வி மட்டும்தான் என்னது அழியாத செல்வம் அதான் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு அழியாத ஒரு செல்வம் எது அப்படின்னா கல்வி சரியா மாடலில் மற்ற வேவை மாடுன்னா செல்வம் மாடல்ல செல்வம் அல்ல மற்ற எல்லாமே அப்போ எப்படி ஒரே வரியில் எப்படி சொல்கிறது கல்வியை தவிர இந்த உலகத்தில் அழியாத செல்வம் வேறு ஒன்று இல்லை அதுதான் கேடில் விழி கேடில் விழுச்செல்வம் கல்வி அழியாத செல்வம் ஒன்றே கல்வி யார் ஒருத்தருக்கும் அழியாத செல்வம் ஒன்றே கல்வி சரியா அதை தவிர மற்ற எல்லா செல்வங்களும் மாடல்ல மற்றவை அவை செல்வம் அல்ல அதை தவிர மற்ற எதுவுமே செல்வம் அல்ல அப்படின்னு சொல்லி முடிக்கிறார் சரியா இதுதான் அந்த கல்வி அப்படிங்கிற அதிகாரத்தில் திருவள்ளுவர் சொல்லக்கூடிய இந்த திரு குரல் இதில் நமக்கு அவசியமாக ஒவ்வொரு குரலுக்கும் பொருள் தெரியணும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனியாக தெரியணும் இந்த குரலில் அதுக்கு என்ன பொருள் வருதுன்னு தெரியணும் மொத்தமாக பொருள் தெரியணும் எப்படி வேணாலும் கேள்விகள் கேட்கப்படும் நம்ம இந்த திருக்குறளை மனப்பாடம் மனன் மாசான தான் பண்ணணும் ஏன்னா திடீர்னு என்ன தாம் மின்புறுவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றறிந்தார் அப்படின்னு கேட்டுட்டு இது எந்த அதிகாரத்தில் இருக்குதுன்னு கேட்டுருவான் எந்த அதிகாரத்தில் இருக்குது கல்விங்கிற அதிகாரத்தில் இருக்குது சில நேரம் இந்த ஒரு வரியை கொடுத்துட்டு இந்த குரலில் இந்த ஒரு வரியை கொடுத்துட்டு வேறு ஒரு குரலில் ரெண்டாவது அரிய வரியை எடுத்து வச்சிருவாங்க இதோட தொடர்ச்சி எதுன்னு கேட்பாங்க சரியா அப்போ வள்ளுவர் சொன்ன மாதிரி கண்ணுடையார் முவத்தி ரெண்டு புண்ணுடையார் ஆமாம் க கண் இருந்தும் குரூடன் ஆயிடக்கூடாது நல்லா கண் இருக்குது நல்லா தெரியுது கண்ணு தெரியுது கேள்வி தெரியுது ஆன்சரும் கொடுத்துட்றான் கேள்வியும் கொடுத்துட்றான் ஆன்சரும் கொடுத்துட்றான் நம்ம கண்ணு தெரியாமல் அப்படியே தடவிக்கு இருக்கோம் நமக்காண்டி எழுதுன குரல் மாதிரியே இருக்குது எந்த குரல் கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகத்தி ரெண்டு புண்ணுடையார் கல்லாதவர் இந்த ஏரியா இந்த சிலபஸ் நான் படிக்காமல் போயிட்டேன் சார் ஆனால் கண்ணு நல்லா எனக்கு தெரிஞ்சிச்சு சார் கேள்வி அவனே கொடுத்துட்டான் சார் பதிலும் நாலு கொடுத்துட்டான் சார் ஆனாலும் நமக்கு கண்ணு தெரியலை அப்போ நமக்காண்டி எழுதின குரல் தான் சரியா அப்போ இந்த பத்து குரலையும் நம்ம தெளிவாக மனப்பாடம்ன்றது மட்டும் இல்லை பொருள் புரிஞ்சு மனப்பாடம் பண்ணணும் இதில் ஏதாவது அணிநயம் இருக்கா அப்படின்னா எந்த குரலில் எடுத்துக்கலாம் வெரி குட் தொட்டனை தூரும் அணற்கேணி மாந்தருக்கு கட்டணை தூரும் அறிவு இதில் என்ன அணி இருக்குது எடுத்துக்காட்டு ஓமேனி இருக்குது எடுத்துக்காட்டு ஓமேனி இருக்குது ஏன் இதை ஓமேனின்னு சொல்லாமல் எடுத்துக்காட்டு ஓமேனின்னு சொல்கிறீங்க ஓம உறுப்பு போல புறைய ஒப்ப உரலை மான கடுப்பை அண்ணன் இன்ன பிற இது மாதிரி ஓம உறுப்பு இடையில் வந்திருக்கா வரல வந்திருந்தால் ஒரு வேளை அது ஓமயனி வந்திருந்தால் ஓமேனி அது வல்ல நம்மளாக புரிஞ்சுக்கிறோம் அதனால தான் இதுக்கு பேர் எடுத்துக்காட்டு ஓமேனி அப்போ இங்கே உவமை உவமேயம் பிரித்து சொல்லியிருக்கம்ல அப்போ இங்கே ஓமானம் எது ஓமானம் இங்கே சிறப்பாக எதை எதை சொல்ல வர்றாரு வள்ளுவர் நல்ல நல்ல நூல்களை படிக்கும் அளவிற்கு அறிவு வளரும் அப்படின்னு சொல்ல வர்றாரு அதுக்காண்டி வெளியிலேருந்து ஒரு உதாரணத்தை எடுத்து சொல்கிறாரு மணற்பாங்கான மணற்பாங்கான இடத்தை தோண்ட தோண்ட நீர் சுரக்கும் அப்போ அந்த விஷயந்தான் உவமானம் நல்ல நூல்களை படித்தால் அறிவு வளரும் அப்படிங்கிறது உவமை உவமை அல்லது உவமேயம் உவமையும் உவமேயமும் ஒன்று தான் உவமானம்ங்கிறது ஒரு பொருளை விளக்கிறதுக்கு வெளியிலிருந்து எடுத்து சொல்கிற குறையதான் உவமானம் அப்போ இதில் உவம உறுப்பு மறைஞ்சி வந்துருக்கு வெளிப்படையாக வல்ல போல அப்படிங்கிறது வெளிப்படையாக வல்ல மறைஞ்சி வந்திருக்கு அதனால தான் இது என்ன அணி எடுத்துக்காட்டு உவமை அணி புரியுதா இதில் ஏதாவது புரியாத விஷயம் இருக்கா அந்த பத்துக்குறளில் எளிமையான ஒரு அதிகாரம் கல்வி அதிகாரம் அது முக்கியமான அதிகாரம் நாம் இதை தொடர்ந்து படித்து வச்சுக்கிடுவோம் மீண்டும் ஒரு அதிகாரத்தில் நாம் சந்திப்போம் சரியா